குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. சுந்தரமூர்த்தி நாயனார் திருவஞ்சிக்களம் கேரளாவில் உள்ள திருத்தலத்தில் பாடிய பூமியில் இறுதியாக பாடிய பதிகம். சுந்தரர் தனது பதினெட்டாவது வயதில் தன் நண்பன் சேரமான் பெருமாள் நாயனாருடன் கேரளாவில் உள்ள திரு அஞ்சிக்களம் மகாதேவ சாமி கோயிலுக்கு வந்தார். அங்குள்ள இறைவனிடம் இவ்வுலக வாழ்க்கை அகற்றிட வேண்டி தலைக்கு தலைமாலை அணிந்து என்ற பதிகம் பாடினார். சுந்தரர் பூமியில் பாடிய கடைசி பதிகம் இதுவே ஆகும். சிவனும் சுந்தரரை வெள்ளை யானையில் ஏற்றி கைலாயம் அழைத்து வரும்படி தேவர்களுக்கு ஆணையிட்ட இடம் இது. பதிகம் காண்போம். தலைக்கு தலைமாலை அணிந்தது என்னே, சடைமேல் கங்கை வெள்ளம் தரித்தது என்னே, அலைக்கும் புலித்தோல் கொண்டசைத்தது என்னே, அதன் மேல் கதநாகம் கச்சாத்தது என்னே, மலைக்கு நிகர் ஒப்பானவன் திரைகள் வலித்து ஏற்றி முழங்கி வலம்புரி கொண்டலைக்கும் கடலம் கரைமேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களைத்து அப்பனே. மலைக்கு நிகராகிய தன்மையால் தம்மில் ஒப் ஒப்பானவனாகிய வலிய அலைகள் வலிம்புரி வலம்புரி சங்குகளை பற்றி ஈர்த்து வந்து எரிந்து முழங்கி மோதுகின்ற கடலினது அழகிய கரணை கடை கண்ணதாகிய மகோதை என்னும் திருக்கோயிலில் எழுந்தருளிருக்கின்ற தந்தையே, நீ தலைக்கு அணிகலனாக தலைமாலை அணிந்தது ஏன்? தடையின் மேல் கங்கை என்னும் ஆற்றினை தாங்கியது ஏன்? கொல்லும் தன்மையுடைய புலியினது தோலை உரித்தெடுத்து இடையில் உடுத்தது ஏன்? அவ்வுடையின் மேல் சீறிப்பாயும் பாம்பினை கச்சாக கட்டியது ஏன் என்று சுந்தரர் வினவுவதாக அமைந்த பதிகம் இது.